வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 2026 தை பட்டம் தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இங்கே பாருங்கம்மா, இதில் 3 ஓடு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கீழே நம்ம 3 ஹோல் போடுவோமா, அந்த ஹோல் மேலே வைக்கணும் சரிங்களா? அப்போ தான் கொஞ்சம் தண்ணி இருந்து இல்லாத போவும், மண் அடிச்சிட்டு போகாது. நம்ம வைக்கிற செடிங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா. மேற்கொண்டு உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேம்மா. ரொம்ப பிரகாசப்பட்டு தான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களுக்கு என்ன வீடியோ தேவையோ தோட்டம் சம்மந்தமாக கேளுங்கம்மா. உங்களுக்கு வீடியோ தேவைன்னா கேட்டிங்கன்னா நான் போடுவேன். இப்போ வந்து தோட்டத்தில் மாடித்தோட்டம் ஆர் டெரஸ் கார்டன் மண் நம்ம சரி பண்ணி எப்படி நம்ம ஜாடியில் செடி வைக்கிறோன்னு போடுறோம். அதுக்கு முன்னே கொடி வைக்கிறத பற்றி போட்டிருக்கேன். இப்போ இது மேலே வந்து நான் செத்தை போடுவோமா. இது இருக்குது பாருங்கள் செத்தை. இது வந்து நமக்கு கீழே தோட்டம் இருக்குமா, அந்த தோட்டத்தில் விழுந்த செத்தை. முருங்கையும் தோப்பு நெல்லி, அரிநெல்லி, சீத்தா மரம், வேப்பிலை எல்லாம் இருக்குமா, அதில் விழுந்த செத்தம்மா. இந்த செத்தையில் இந்த ஒரு கவர்லாம் இருக்கக்கூடாதும்மா, நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த நம்ம தோட்ட மண்ணே போடுறோம் பாருங்கள். மண் எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள், கல் மண் இல்லாத. இந்த சாக்கு ஒயர் கூட எடுத்துட்டாம்மா. இப்படி எடுத்துடணும், சுத்தமாக இருக்கணும். இங்கே ஆடி மாதம் பயிர் வச்ச மண் தான் 2 நாளைக்கு ஆற விட்டு போட்டிருக்கேன் நான். இந்த நூலை கூட எடுத்துடணும். அதுக்கப்புறம் பாருங்கம்மா, கொக்கோ ஃபிட் போடுறோம்மா. அப்போ தான் மண் வந்து நல்லா டைட் கொடுக்காது, நல்லா தெளிவாக இருக்கும். கொக்கோ ஃபிட் போட்டுட்டு அது மேலே தோட்ட மண்ணே போடுறோம்மா. தோட்ட மண் போடுறேன் பாருங்கள். நீங்கள் வைக்கிற ஜாடியை பொறுத்து நீங்கள் இந்த மாதிரி கலந்துக்கணும். பெரிய ஜாடியா சின்ன ஜாடியா அப்படின்னு உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியணும். நம்ம இப்போ தோட்ட மண்ணை போட்டுட்டேன். அடுத்து என்ன போட போகிறோமா, எருடா, மாட்டு சாணம் எரு. இது வந்து மாட்டு சாணம் எருமா. இதில் வேர் நல்லா அது அந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துருங்கப்பா. இது சாணம் எருமா. இப்போ இதில் தான் பள்ளம் பறித்து இந்த அந்தி மந்தாரை வைக்கிறோம்மா. இது வந்து மஞ்சள் அந்தி மந்தாரை. சாயந்தரம் 5 மணிக்கு பூக்குங்களேன் அந்த பூவுமா. இந்த பாருங்க, மண்ணோடு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி அந்த செடியோட வேர் மண்ணோட தான் இருக்கணும். அதில் ஒரு சின்ன கவர் இருக்குது பாருங்கள், இப்படி வைக்கணும்பா. அதில் ஒரு சின்ன கவர் இருக்குது, எடுத்துடுறேன். இதாம்மா இந்த செடி. ஆனால் வந்து 4 மாதத்து செடி சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது கூட வச்செல்லாம் பலன் கொடுத்துருச்சு. இது எதனாலன்னு தெரிலம்மா. இதுக்கே நான் வந்து 2 வேளை தண்ணி ஊற்றுவேன். இதுக்கு சாயந்தரம் வர்றதுக்குள்ளே இது வந்து வதங்கிடும். இதுக்காகவே மெத்தைக்கு வருவோம்மா. அது மேலே கொஞ்சம் நம்ம செத்த போடுறோம். இந்த மாதிரி கவர்லாம் எடுத்துடணும்பா. வச்சாச்சா. மண் வந்து எரு கொட்டி இப்போ செடியை வச்சுட்டோம். திரும்ப வந்து மண்ணு தாம்மா, தோட்ட மண். இப்படி தோட்ட மண்ணுமா. இது நல்லா அழுத்துறோம்பா. மேலே நமக்கு இருக்கிற ஆக்சிஜனை போகக்கூடாது. அவங்களுக்கு வந்து நைட்ரஜன் தான் தேவை. இது மேலே கொஞ்சம் கொக்கோ ஃபிட்டுமா. இதெல்லாம் மாடியில் வைக்கிறதுனால கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்காது அப்படின்னு சொல்லி இப்போ நினைக்கலாம். ரெண்டாவது வந்து மாடி வெயிட்டு தாங்க இல்லை, இது போடாதையும் வைக்கலாமா. கொக்கோ ஃபிட் வந்து மஸ்ட்டு இல்லை, மணல் இருக்கிறவங்க வைக்கலாம். இது மேலே பாருங்கள், எம்சாண்டு கொட்ட போகிறேன். எம்சாண்டு, அது ஆற்று மணல், இதெல்லாம் மண் வந்து டைட் கொடுக்காதுமா. இது சின்ன ஜாடி தானே, அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். சரிங்களா? இப்படி தாம்மா போட்டு ஒவ்வொரு செடியாக நம்ம பேட்ச் பேட்சாக பிரித்து போட்டு வைக்கணும். இது மேலே கொஞ்சம் தோட்டம் மண் திரும்ப இந்த சத்தையை போட்டு மூடாக்கு போட்டுவிடுவேன். இப்போ இதை வந்து நான் நிழலில் வைப்பேம்மா. இதோ சேர் இருக்குது பாருங்கள், இந்த சேருங்கட வச்சுருவேன். ஒரு 10 நாள் ஆனதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் வச்சா நமக்கு நல்ல பலன். இப்படி தாம்மா தண்ணி ஊற்றணும் கொஞ்சமாக. இப்படி தாம்மா நம்ம தைப்பட்டமும் 2026 தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க செய்யணும். இந்த மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னா கேளுங்க, சொல்கிறேன். ரெண்டாவது நாங்களும் ரொம்ப பிரயாசப்பட்டு தான்மா இப்போ வெயிலில் உட்காந்து போடுறேன். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் மகளிருக்கு ஒரு முக்கிய டிப்ஸுமா. மகளிருங்க வந்து காலில் அந்த பித்தம் வர்றது, வெடிக்கிறது, ஊறுறது, அதெல்லாம் மழை நாளுன்னு மட்டும் இல்லை, சாதா நாள்லே வந்து பெரும்பாலும் இப்போ வந்து முகத்துக்கு மஞ்சள் போடுறதில்ல. நம்ம குளித்ததும் காலுக்கு கால் பாதம் கீழே மேலே நம்ம கணுக்கால் முட்டி வரைக்கும் மஞ்சள் போட்டோம்னா கால் ஆரோக்கியமாக இருக்கும். மஞ்சள் தேய்ச்சி போட்டுட்டு உடனே வந்து சோப் போட்டு கையை மட்டும் கழுவிடுங்க. கையை கழுவிட்டிங்கன்னா தெரியாது, காலில் இருக்கிறது யாரும் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்காக நம்ம செய்கிறதுமா. இப்படி ஒரு முக்கியமான டிப்ஸு. காலில் எது வந்தாலும் இப்போ சிலருக்கு ட்ரை ஆகும், சிலருக்கு ஊறும். இவங்கெல்லாம் இந்த குழி மஞ்சளை குளிக்கும்போது காலில் முட்டிக்கால் வரைக்கும் போட்டுக்கிட்டால் நமக்கு தெரியாதுமா. யாராக இருந்தாலும் உள்ளவங்களும் இல்லாதவங்களும் யார் வேணாலும் காலுக்கு செய்கிறத பற்றி தப்பு இல்லைம்மா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.